தஞ்சை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அதன்படி நேற்று மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை மனுக்களாக எழுதி கொடுத்தனர். இதில் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, பட்டா மாற்றம், கல்வி கடன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய 285 மனுக்கள் அளிக்கப்பட்டன. மனுக்களை பெற்றுக்கொண்ட கலெக்டர் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து வேளாண்மை துறை சார்பில் தஞ்சை மாவட்டத்தில் என் பாலிசி என் கையில் திட்டத்தின் கீழ் குறுவை பருவத்தில் வங்கிகள் மூலம் விண்ணப்பித்த 5 விவசாயிகளுக்கு பாலிசி ஆணையும், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு சார்பில் ஆனந்தராமன் என்பவருக்கு கருணை அடிப்படையில் அலுவலக உதவியாளராக பணி நியமன ஆணையினையும் கலெக்டர் வழங்கினார். கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அதிகாரி தியாகராஜன், சமூக பாதுகாப்பு திட்ட சப் கலெக்டர் சௌமியா, உதவி ஆணையர் ரேணுகா தேவி, பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் ஸ்ரீதர் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.